ஏமன் மீது இருபத்தி ஐந்து போர் விமானங்கள் மூலம் இஸ்ரேல் குண்டுவீச்சு. பொதுமக்கள் மூன்று பேர் பலி, எண்பத்தி ஏழு பேர் படுகாயம். டெல் அவீவ் நகர் மீது தாக்குதல் நடத்தியதற்கு பதிலடியாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை ஏமன் நாட்டின் ஹொதைதா துறைமுக நகரத்தை தாக்கியுள்ளன. இதில் மின் உற்பத்தி மையம் மற்றும் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை தீக்கிரையாகியுள்ளது. இதில் மூன்று பேர் கொல்லப்பட்டுள்ள நிலையில் எண்பத்தி ஏழு பேர் காயமடைந்துள்ளனர். விமான குண்டுவீச்சில் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையில் பல மணி நேரம் தீப்பற்றி எரிந்துள்ளது. இந்த தாக்குதல் ஒரு குருட்டுத்தனமான ஒன்று என ஏமன் படைகள் தெரிவித்துள்ளன. இராணுவத்தை தாக்குவதற்கு பதிலாக பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு உள்ள இடங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளன. அமெரிக்காவின் உதவியின் பேரில் இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியுள்ளதாக ஏமன் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை இஸ்ரேல் பயன்படுத்தியுள்ளதோடு அந்த விமானங்களுக்கு இத்தாலியர்கள் எரிபொருள் நிரப்ப உதவியுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. இருபத்தி ஐந்து போர் விமானங்களை இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் பயன்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதல் இஸ்ரேலுக்கு எதிரான தங்களது நடவடிக்கைகளை மேலும் தீவிரப்படுத்துமே தவிர ஒருபோதும் முடிவுக்கு கொண்டு வராது என ஹவுதி படைகளின் பிரதிநிதி முகமது அப்துல் சலாம் தெரிவித்துள்ளார்.